பொறுத்தல் புகழேன் மரகத குவால் மாமணி பிரக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ.
திசைமுகன் சென்று தேடினர் தொழிற்கும் உரை ஒளி ஒன்றி என்னவர்
ஐயா பத்து பத்து வேணாம், ஒரு ஆள் நல்லா வேகமா படிங்க. நீங்க படிங்க.
இரு இருங்கம்மா அம்மா நீங்க
படிக்கலாம். ஆமா. இல்ல இல்ல நீங்க படிங்க. படிக்கட்டும். படிங்க.
இயலாத அடியார்கள் சார்பாகவும் நாங்கள் உமது திருவடியை தொழுகின்றோம். இம்மண்ணுலகில் உன் கருணையினால் மானிட பிறவி பெற்றுள்ள பலரும் அவரவர் செய்த வினையின் பயனாய் பலவிதமான அல்லல்களில் உழல்கிறார்கள். இந்த அல்லல்கள் நீங்க உமது பொன்னார் திருப்பாதங்களில் இதனை சமர்ப்பிக்கின்றோம். இந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அடியார்கள் எல்லோரும் நீண்ட ஆயுளும் சகல செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழ அருள் புரிவீராக.
ஹர ஹர.
மகேஸ்வர பூஜை வேண்டுதல் ஆசீர்வாதம். அனாதி முதற்பெரும் கடவுளாகிய சிவபெருமான் எல்லா உயிர்களும் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருளியிருக்கும் திருக்கோயில்களில் அனைத்திலும் நித்திய நைமித்திய வழிபாடுகள் எல்லாம் வேத சிவாகமப்படி சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அருள் புரிவீராக. அரகர அரகர. இந்த வார்த்தை மட்டும் நீங்க.